வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. முதல் நாள் நைட்டு வீடே தலைகீழா புரட்டி போடுற மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்து முடிஞ்சிருச்சு. எல்லாரும் தூக்கத்தை தொலைச்சிட்டு அங்கங்க உட்கார்ந்து இருக்க காலமும் பொழுதும் யாருக்காகவும் காத்திருக்கிறது இல்லைங்களா? காலையில சூரியன் வந்தாச்சு. எழுந்திருக்கிற ராஜியும் மீனாவும் செந்தில் வீட்டுக்கு போயிருக்காங்க. அவங்க கிட்ட போய் சொல்ல அவங்க பயங்கர அதிர்ச்சியில இருக்காங்க. அப்பவும் செந்தில் அவங்க அப்பாவை தான் கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காரு. பாண்டியன் எழுந்து வந்து இறுகி போய் சோஃபால உட்கார்ந்துருக்க கோமதி ஒரு தூணுக்கு முட்டு கொடுத்து உட்கார்ந்துருக்காங்க. வர்ற அரசி, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குதுங்கம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாண்டியன் பக்கத்துல உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காங்க. எல்லாம் சரியாயிடுமா, சரியாயிடும் அப்படின்னு பாண்டியன் ஆறுதல் படுத்திட்டு இருக்க சரவணன் முகம் கை கால் கழுவிட்டு வர்றாரு. இங்க வாப்பான்னு குழந்தை மாதிரி கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சுக்கிறாங்க கோமதி. அப்போ ரூமை திறந்துட்டு மெதுவா வெளியே வந்து பாக்குற மயிலு நடந்து பாண்டியன் கிட்ட வர்றாங்க. வந்த உடனே மாமான்னு கூப்பிட அவர் முகத்தை திருப்பிக்கிறாரு. அவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க பாண்டியன் படார்னு காலை பின்னுக்கு இழுத்துக்கிறாரு. மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமான்னு பயங்கரமா அவங்க அழுதுகிட்டு இருக்க, ஏய் ஏய் எழுந்திரடி எழுந்திரி அப்படின்னு கோமதி மெல்ல கஷ்டப்பட்டு கையை ஊனி சரணம் போட்டு எழுந்திருச்சு வர்றாங்க. அவங்க எழுந்திரி எழுந்திரின்னு கத்த மயில எழுந்து நிக்கிறாங்க. ஏய் மன்னிக்கிற மாதிரி தப்பா பண்ணிருக்க நீ அப்படின்னு கோமதி கத்திக்கிட்டு இருக்க, கோமதி அப்படின்னு அதை விட அதிகமா பாண்டியன் கத்த திடுக்குன்னு பாக்குறாங்க கோமதி. அவரோட பார்வையிலேயே எதையோ புரிஞ்சுக்கிற கோமதி அமைதி ஆயிடுறாங்க. நான் பண்ணினது பெரிய தப்பு தானே விரல விரலால கிள்ளிக்கிட்டே மயிலு சொல்ல, ஏய் நிப்பாட்டு போதும், உன் குரலை கேட்டாலே எரிச்சலா இருக்கு, உன் முகத்தை பார்த்தாலே அம்பிட்டு ஆத்திரமா வருது எனக்கு, திட்டம் போட்டு ஏமாத்திட்டு இப்ப அப்ராணி மாதிரி நடிக்கிறியா அப்படின்னு கோமதி கத்திக்கிட்டு இருக்க, இல்ல இல்ல தன்னு மயிலும் பதிலுக்கு அழுதுகிட்டு சொல்றாங்க. மறுபடியும் பாண்டியன் கோமதின்னு கூப்பிட கோமதி அவரையே பாக்குறாங்க. வாய் மூடிட்டு இருக்க மாட்டியான்ற மாதிரி அவரு பாக்க, இல்ல குடும்ப சூழ்நிலை பொய்யெல்லாம் சொல்ல வேண்டியதாயிடுச்சு, உண்மைதான், ஆனா குழந்தை விஷயத்துல சத்தியமா நான் பொய்யெல்லாம் சொல்லலைன்னு சொல்லிக்கிட்டே மயில அழுதுகிட்டே கோமதி பக்கத்துல வர்றாங்க. ஏய் நிறுத்துடி, இத பாரு, நடிக்காத நடிக்காதடின்னு கோமதி சொல்லிக்கிட்டு இருக்க பாண்டியன் முறைச்சுக்கிட்டு இருக்காரு. எப்பா எப்படியோ என் காலை சுத்தின பாம்பை கழட்டி விட்டுட்டேன்ற மாதிரி சரவணன் பாக்குறாரு. குடும்பமா வந்து என்னென்னலாம் பேசுனீங்க, குடும்பத்தோட முதல் வாரிசை இவ தான் சுமக்கிறாளாம், அதுவும் எப்படி மீனா ராஜி இவங்களுக்கெல்லாம் முன்னாடி இவளுக்கு தான் குழந்தை உண்டாச்சான், பேசாம இருந்த அவங்கள வெறுப்பேத்தி இல்லாத குழந்தைக்கு என்னெல்லாம் ஆட்டம் போட்ட அப்படின்னு கரெக்டான சமயத்துல கச்சிதமா கேட்டு விட்டுடுறாங்க கோமதி. ஐயோ அத்தை, நான் நிஜமாவே மாசமா இருக்கேன்னு நம்புனேன் அத்தை, பிரெக்னன்சி கிட்ட தப்பான ரிசல்ட் காட்டினதுக்கு நான் என்னத்த பண்ண முடியும், யாருமே என்ன நம்ப மாட்டேங்கிறீங்க அப்படின்னு மயில பயங்கரமா அழுது புலம்புறாங்க. ஆஹா அது சரிம்மா அது சரிம்மா, ஊர்ல இல்லாத அதிசயம் உனக்கு தாம்மா நடக்கும், தப்பான ரிசல்ட் வரும், ஆதார் கார்டு மாயமா மறையும், இல்லாத சர்டிபிகேட் அப்படியே பூமியை பொளந்து உள்ளர போயிடுமா, என்னடி பூ சுத்துறீங்க, அப்படின்னு கோமதி பயங்கர கோவத்துல நொடிச்சுக்கிட்டு இருக்க மயிலு அத்தை அத்தைன்னு கதறிக்கிட்டே இருக்காங்க. ஏய் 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 இங்க பாரு, இம்புட்ட பொய்ய சொல்லிட்டு என்ன தைரியம் தான் என் முன்னாடி நிப்ப நீ, எப்படி உன்னால இதெல்லாம் முடியுது அப்படின்னு கோமதி இப்பதான் பாயிண்ட்டுக்கே வர்றாங்க. ஒரு பொய் சொன்னாலே நம்மளால நிமிந்து கூட பார்க்க முடியாது. ஆனா மயிலுக்கு அசாத்திய தைரியம்தான். சொன்ன பொய்யெல்லாம் தூக்கி சாப்பிடுற மாதிரி இப்ப வேற பொய்யோட வந்திருக்கியா நீ அப்படின்னு கோமதி கேட்க திடுக்குன்னு பாக்குறாங்க மயிலு. ஏமாந்த குடும்பம், இன்னொரு பொய் சொன்னா அதையும் நம்பும் இந்த குடும்பம்னு நினைச்சியா? சொல்லுடி, அசிங்கமா இல்ல உனக்கு அப்படின்னு கோமதி கத்திக்கிட்டு இருக்க அவங்க ஐயோ ஐயோன்னு பதறிக்கிட்டு அழுதுட்டு இருக்காங்க. ச்சே, உன்னோட இடத்துல நான் இருந்திருந்தா ராத்திரியோட ராத்திரியா எங்கேயாவது போயிருந்திருப்பேன் அப்படின்னு கோமதி சொல்ல மயில கதறி அழுதுகிட்டு, அத்தை வார்த்தையால கொல்லாதீங்க, என்னென்னமா பேசுறீங்க, மனசுக்கு கஷ்டமா இருக்கு, என்ன மன்னிச்சிருங்க அத்தை அப்படின்னு அவங்க காலை பிடிக்கிறாங்க மயிலு. ஏய் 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 அப்படின்னு தடுத்து பிடிக்கிற கோமதி போடி அந்த பக்கம் அப்படின்னு பிடிச்சி தள்ளியே விட்டுடுறாங்க. மயிலு சுருண்டு போய் சோஃபாவை பிடிச்சிக்கிட்டு தடுமாறி நிக்கிறாங்க. இதை பாக்குற பாண்டியன், சரவணன், அரசின் அத்தனை பேரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. மயிலு தடுமாறி எழுந்திருச்சு கண்ணை தொடச்சிக்கிட்டு, அரசி அரசி, உனக்காவது அண்ணி எப்படிப்பட்டவங்கன்னு புரிஞ்சிருக்குல்ல, நான் தப்பெல்லாம் அப்படின்னு மயிலு நியாயம் சொல்லிட்டு இருக்கேன், நீங்க பேசவே பேசாதீங்க, என் அண்ணனை அழ வச்சுட்டீங்கல்ல, உங்களை பாக்குறதுக்கே எனக்கு வெறுப்பா இருக்கு அப்படின்னு அரசி பயங்கர கோவத்தோட முகத்தை திருப்பிக்கிறாங்க. அரசி அப்படின்னு அதிர்ச்சியோட திரும்புற மயிலு இந்த பக்கம் அந்த பக்கம்னு யார்கிட்ட பேசலாம், யார்கிட்ட இருந்து பரிதாபத்தை சம்பாதிக்கலான்னு தவியா தவிப்போட பாக்குறாங்க. கடைசியா அவங்க பார்வை சரவணன் கிட்ட வந்து நிக்க கண்ணை தொடச்சிக்கிட்டு வேகமா சரவணன் கிட்ட வர்றாங்க. மாமா, இவங்கெல்லாம் புரிஞ்சுக்கலன்னா கூட பரவாயில்ல, எனக்காக ஒரு ஆறுதல் வார்த்தை அப்படின்னு மயிலு போய் அவர்கிட்ட கெஞ்சிட்டு இருக்க கோமதி பயங்கர கடுப்பாயே, ஏய் இங்க வா அப்படின்னு இழுத்துக்கிட்டு வர்றவங்க என் பையன்கிட்ட ஒரு வார்த்தை பேசுன அம்பிட்டு தான் சொல்லிட்டேன் அப்படின்னு கோமதி மிரட்ட அடங்காத மயிலு அப்பவும் சரவணன் பக்கம் திரும்பி மாமா மாமா அப்படின்னு கூப்பிட்டு பார்க்க சரவணன் திரும்பணுமே. அடுத்தது அடுத்த மாமா கிடைச்சிட்டாரு. அவ்வளவுதான், கண்ணை தொடச்சிக்கிட்டு மாமா நான் பண்ணினது பெரிய தப்பு தான், என் வயசு பிள்ளைங்க எல்லாம் கல்யாணமாகி குழந்தை குட்டியோட இருந்தாங்க, படிப்பு இல்லைன்னு ரொம்ப நாள் கல்யாணம் ஆகல அப்படின்னு மயில சொல்லிட்டு இருக்க பாண்டியன் அப்படியே திரும்பி பாக்குறாரு. எப்படியாவது எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிடணும்னு அப்படின்னு மயில பாண்டியன் கிட்ட முறை வச்சுக்கிட்டு இருக்க வர்ற கோமதி, ஏய் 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 என்னடி ஏன் மகன் தான் இழிச்ச வாயன்னு சொல்லி அவன் தலையில கட்டி வச்சுட்டாங்களா உன்ன அப்படின்னு கோமதி கேட்க, அப்படி சொல்லல அத்தை, அது எங்க குடும்ப சூழ்நிலை அப்படின்னு மயில சொல்லிக்கிட்டு இருக்க சுயம்வரத்துல எங்க அண்ணன் மட்டும்தான் இருந்ததா? எம்புட்டோ ஆளுங்க இருந்தாங்கல்ல, அவங்கள யாரையாச்சும் போய் ஏமாத்த வேண்டியது தானே, எங்க அண்ணனை ஏன் ஏமாத்துனீங்க அப்படின்னு அரசி கத்த மயிலு ஆதரவுக்காக சரவணனை பார்க்க அவர் பேசாம கையை கட்டிக்கிட்டு தூணோட தூண் மாதிரி நிக்கிறாரு. ஏன்னா நாம தானே இழிச்ச வாயா இருந்திருக்கோம், பார்த்த உடனே ஏமாத்தலாங்கிற மாதிரி தெரிஞ்சிருச்சு, அதனால இவளை நம்ம தலையில கட்டிட்டாங்க அப்படின்னு கோமதி சொல்ல, ஐயோ அத்தை நான் சொல்ல வர்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்களேன், நான் எத்தனையோ தடவை சொன்னேனே எங்க அம்மா கிட்ட இதெல்லாம் வேணாம், கல்யாணம்லாம் வேணான்னு பொய் சொல்லி அமைக்கிற வாழ்க்கை நிலைக்காது, இதெல்லாம் வேணான்னு சொன்னேன், அவங்க கேட்கல அத்தை அப்படின்னு கதறி அழற மயிலு. நல்ல குடும்பம், கல்யாணம் பண்ணா நீ நல்லா இருப்பேன்னு சொன்னாங்கன்னு மயிலு எப்படியாவது சமாளிச்சிடணும், இங்கே இருந்துடணுங்கிற மாதிரி பேசுறாங்க. ஓஹோ, நல்ல குடும்பம்னு சொன்னாங்களா இல்ல முட்டாள் குடும்பம்னு சொன்னாங்களா அப்படின்னு கோமதி கேட்க, அத்தை உங்களை முட்டாள் நல்லா நான் ஒரு நாளும் நினைக்கல அப்படின்னு மயிலு சொல்ல, அப்பா ஏய் மயிலு பயங்கர கிரிமினல் டி நீ, உன் மொத்த குடும்பமும் பெரிய கிரிமினல் குடும்பம் டி. ஏமா இந்த ஏமாத்து வேலை மட்டும்தான் பண்ணிருக்கீங்களா, இல்ல ஊர் ஊரா போய் கொலை பண்றது கொள்ளை அடிக்கிறதுன்னு ஏதாவது பண்ணிருக்கீங்களான்னு கோமதி கேட்க, ஐயோ அத்தை அப்படிலாம் பேசாதீங்க, நாங்கெல்லாம் அப்படிப்பட்ட ஆள் இல்ல அப்படின்னு மயில அழறாங்க. உன் வாயால நீ சொல்ற ஒரு விஷயத்த கூட என்னால நம்ப முடியலடி அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க, கோமதி அப்படின்னு கத்துறாரு பாண்டியன். சத்தம் போட்டதெல்லாம் போதும்னு சொல்றேன்ல, பேசாம இருக்க மாட்டியா நீ அப்படின்னு சொல்லிக்கிட்டே வேகமா எழுந்து நிக்கிறாரு. உங்க அப்பா அம்மாவை போன் பண்ணி வர சொல்லுமாங்கிறாரு பாண்டியன். மயிலு பயங்கர அதிர்ச்சியோட பார்த்துட்டு கண்ணை தொடச்சிட்டு மாமாங்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரையும் போன் பண்ணி வர சொல்லுப்பான்னு சொன்னேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, மாமா எதுக்கு மாமா அப்படின்னு நெஞ்செழுத்தத்தோட கேக்குறாங்க மயிலு. இதுக்கு மேல உங்ககிட்ட பேசுறதுக்கு இங்க யாரும் தயாரா இல்ல, எதுவா இருந்தாலும் உங்க அப்பா அம்மா கிட்ட பேசிக்கிறோம், அவங்கள வர சொல்லுங்கிறாரு பாண்டியன். மாமா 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 வேண்டாம் மாமா, ப்ளீஸ் மாமா, அவங்களுக்கு இங்க நடக்கிறதெல்லாம் எதுவும் தெரிய வேண்டாம், அவங்க நான் இங்க சந்தோஷமா வாழறேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க மாமா. மாமா மாமா வேண்டாம் மாமா, வேண்டாம் வேண்டாம் ப்ளீஸ், அவங்களுக்கு இதெல்லாம் தெரிய வேண்டாம், பாவம் மாமா, அவங்கள விட்டுறலாம் மாமா, ப்ளீஸ் மாமா, அவங்க வேணாம் மாமா அப்படின்னு மயில அழுதுகிட்டே பாண்டியன் கிட்ட கெஞ்சிட்டு இருக்க, ஐயோ என்ன மாய்மாலம் பண்றா அப்படின்னு கோமதி முகத்தை திருப்பிக்கிறாங்க. யாரு பிரச்சனையை ஆரம்பிச்சு வச்சாங்களோ அவங்க கிட்ட பேசிதான் ஒரு முடிவுக்கு வர முடியும், அவங்களுக்கு போன் பண்ணி உடனே கிளம்பி வர சொல்லுங்கிறாரு பாண்டியன். உடனே மயிலு ஹை பிச்சில் ஐயோ மாமா அப்பா அம்மா அப்படின்னு கிரீச்சிடுறாங்க. ஏய் நிறுத்து நிறுத்து, நீலி கண்ணீர் வடிக்காத, நடிக்காத, தேவையில்லாம நடிக்காத அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க, ஐயோ இப்படி அப்படின்னு கையை நீட்டி பதறிட்டு இருக்காங்க மயிலு. கோமதி, அவங்க அப்பா அம்மா வர்ற வரைக்கும் இந்த விஷயமா யாரும் பேசவே கூடாது, முதல்ல நீ கொஞ்சம் அமைதியா இருக்கியா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, கோமதி பேசாம வாயை மூடிக்கிறாங்க. இலை சரவணா அப்படின்னு கூப்பிட அப்பான்னு வர்றாரு. இன்னைக்கு கடையெல்லாம் திறக்க வேணாம்டா, இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டிட்டு அதுக்கப்புறமா யோசிப்போம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, சரவணன் அமைதியா நிக்கிறாரு. ஆனா மயிலு அடங்குவாங்களா என்ன? மாமா மாமா அவங்க வேணாம் மாமா அப்படின்னு கையை ஆட்டிக்கிட்டு அவங்க பயங்கரமா அழுதுகிட்டு இருக்க, இப்ப நீ போன் பண்றியா இல்ல நான் பண்ணவாப்பா அப்படின்னு கேட்க, மாமா எனக்காக எனக்காக என்ன மன்னிக்க மாட்டீங்களா மாமா? நான் உங்க மருமக தானே மாமா. அவங்க வேண்டாம் மாமா, நான் இனிமே உங்க கூட எல்லாம் இருக்கவே முடியாதா அப்படின்னு கல்லும் கரையிற மாதிரி அழுதுட்டு இருக்காங்க மயிலு. அடேங்கப்பா, என்ன நடிப்பியா! பாண்டியன் அப்படியே இறுகி போய் நின்று இருக்க, மாமா என்னை மன்னிக்க கூடாதா மாமா? ஒரு தடவை, ஒரே தடவை அம்பிட்டு தானா மாமா? எங்க அப்பா அம்மா கூட என்ன அனுப்பி வச்சிருவீங்களா? ஆ ஆ ஐயோ மாமா வேணாம் மாமா அப்படின்னு மயிலு அவர் முன்னாடி வந்து கையை ஆட்டிக்கிட்டு அழு அழுன்னு அழுதுட்டு இருக்க, நீ ஃபோன் பண்றியா இல்ல நான் ஃபோன் பண்ணவாப்பா அப்படின்னு பாண்டியன் கேட்க மயிலு அழுதுகிட்டே அவர் பக்கத்துல நிக்கிறாங்க. ஏங்க நீங்க ஃபோன் பண்ணுங்க, இவெல்லாம் பண்ண மாட்டான்னு கோமதி சொல்ல பாண்டியன் போனை கையில எடுக்க மயிலு பயங்கரமா நாடகம் ஆடுறாங்க. வேணாம் மாமா வேணாம் மாமா, நானே பண்றேன், நானே பண்ணிடுறேன் அப்படின்னு அழுது புரண்டு மாய்மாலம் பண்ணி சரவணனை ஒரு தடவை பாக்குறாங்க. அவரு திரும்பி கூட பாக்கல. அவங்க முகத்துல ஆயிரத்தெட்டு உணர்ச்சிகள் வந்துட்டு போகுது, இன்க்ளூடிங் இவங்களெல்லாம் தீர்த்து கட்டுற வரைக்கும். கண்ணை தொடச்சிக்கிட்டு அவங்க ரூம்க்கு வர்ற மயிலு கதவை திறந்து உள்ளர வந்துட்டு லாக் பண்றாங்க. பாத்துட்டு இருக்க அரசி, அம்மா உள்ள போய் கதவை சாத்திக்கிட்டாங்கன்றாங்க. சாத்துட்டோம், இப்ப அதனால என்னடி அப்படின்னு கோமதி சொல்ல, அம்மா வருத்தத்துல ஏதாவது பண்ணிக்கிட்டாங்கன்னா அப்படின்னு அரசி சொல்ல பாண்டியனை அதிர்ச்சியா பாக்குறாரு. ஆ நல்லா பண்ணி தொலையட்டும், அவளுக்காகலாம் நான் கவலைப்படுறதா இல்லைங்கிறாங்க கோமதி. உள்ளர வர்ற மயிலு கதவு மேல சாஞ்சுக்கிட்டு அழுகையே அழுது. இதுக்கு மேல நான் எதுக்கு உசுர வச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கையால முகத்தை பட்டு பட்டுன்னு அடிச்சுக்கிறாங்க. நான் சொன்னேனே யாராவது கேட்டீங்களா அப்படின்னு மயிலு கதறிக்கிட்டு இருக்க அரசி பயத்தோட ஐயோ அம்மா அப்படின்றவங்க ரூமுக்கு வந்து கதவை தட்டுறாங்க. அண்ணி அண்ணி கதவை திறங்க, அண்ணி கதவை திறங்க, அண்ணி கதவை திறங்க அப்படின்னு பதட்டமும் படபடப்புமா அரசி கதவை தட்டிக்கிட்டு இருக்க மயில உள்ளர ஏங்கி ஏங்கி அழுதுட்டு இருக்காங்க. அண்ணி அண்ணி அப்படின்னு அரசி கதவை தட்டிட்டு கூப்பிட்டுட்டே இருக்க, ஏங்க நாடகக்காரிங்க நம்மளை ஜெயிலுக்கு அனுப்பணும்னு ஏதாலும் செஞ்சாலும் செய்வாங்க அப்படின்னு கோமதி சொல்ல பாண்டியனை யோசனையா பாக்குறாரு. அதுக்குள்ள அண்ணி கதவை திறங்கன்னு அரசி விடாம தட்டிக்கிட்டே இருக்காங்க. மயிலு கதவை திறக்காம இருக்க, அண்ணி கதவை திறங்க நீ திறங்க அப்படின்னு அரசி கத்திட்டு இருக்க வர்ற கோமதி, ஏய் தள்ளடி அப்படின்னு அரசியை நகர்த்தி விட்டுட்டு, ஏய் மயிலு கதவை திறடி திற, ஏண்டி ஃபோன் பண்ண சொன்னா அதுக்கு எதுக்குடி போய் கதவை பூட்டிக்கிட்டு இருக்கிற, ஏய் கதவை திற, நாடகமெல்லாம் ஆடாத கதவை திறடி அப்படின்னு தட்டிக்கிட்டே இருக்க மயிலு கதவை திறக்கல. பாண்டியனுக்கு கூட ஒரு மாதிரி ஜெர்க் ஆகுது. சரவணனும் பாக்குறாரு. ஏங்க அவ சத்தமே இல்லைங்க அப்படின்னு கோமதி சொல்ல பாண்டியன் அப்படியே யோசனையில இருந்து கொஞ்சம் பயத்துக்கு மாறுறாரு. எக்கு தப்பா ஏதாவது பண்ணி தொலைச்சிட்டா தேவையில்லாத பிரச்சனை ஆயிடுங்க அப்படின்னு சொல்ல அவரும் கொஞ்சம் யோசிக்கிறாரு. சரவணன் கொஞ்சம் முன்னாடி வந்து, அம்மா அவ டிராமா பண்றான்னு எல்லாருக்கும் தெரியுமா? ஏய் வெளியே வரப்போறியா இல்லையா? சும்மா நடிச்சுக்கிட்டு இருக்காத, உள்ள இருந்து வெளியே வான்னு சரவணனும் கத்துறாரு. மயிலு சத்தம் இல்லாம அழுதுட்டு இருக்காங்க. ஏய் கதவை திறக்க போறியா இல்லையா அப்படின்னு சரவணன் கேட்க, ஏய் என்னங்க அப்படின்னுட்டு இருக்காங்க கோமதி. பாண்டியன் வந்து அவங்க பக்கத்துல நிக்கிறாரு. ஏன்பா மயிலு அப்படின்னு கூப்பிட அழுதுகிட்டு இருந்த மயிலு திடுக்குன்னு பாக்குறாங்க.
உனக்கு அளவுக்கு மீறி இடம் கொடுத்தாச்சு, இதுக்கு மேலேயும் உனக்கு இடம் கொடுக்கறதுக்கு நாங்க தயாரா இல்ல. இப்படி அழுது நாடகம் போட்டதை நிறுத்திட்டு முதல்ல உங்க அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்றியா இல்லையா? ஏன்பா கடைசியா கேக்குறேன், நீ ஃபோன் பண்ணி வர சொல்றியா இல்ல நான் ஃபோன் பண்ணி வர சொல்லட்டுமா? ஏன்பா மயிலு அப்படின்னு பாண்டியன் கத்த கண்ணை தொடச்சிக்கிட்டு மயிலு கதவை திறக்கிறாங்க. மயிலு நிதானமா வெளியே வந்து நிக்க, ஏய் வாடி அப்படின்னு மயிலோட கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு, ஏய் நீ கதவை மூடுறீங்கிறாங்க கோமதி. போடி அப்படின்னு ஹாலில் இழுத்துட்டு வந்து தள்ளுறவங்க தலையில அடிச்சுக்கிட்டு, ஐயோ தலை எழுத்துடி அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க மயில அடுத்த ரவுண்ட் ஆரம்பிக்கிறாங்க. மாமா மன்னிச்சிடுங்க மாமா அப்படின்னு பாண்டியன் காலில் விழ கோமதி டப்புன்னு குனிஞ்சு தூக்கிடுறாங்க. ஏய் ஏய் நாடகம் போடுற வேலையெல்லாம் வச்சுக்காதடி, கொன்னுடுவேன் கொன்னுடுவேன் உன்னை அப்படின்னு பயங்கரமா கத்திட்டு இருக்க கோமதி நீ அமைதியாவே இருக்க மாட்டியாங்கிற மாதிரி பாக்குறாரு பாண்டியன். மாமா இந்த ஒரே ஒரு தடவை மட்டும் குடும்ப சூழ்நிலை தெரியாம தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க மாமா, தயவு செய்து மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு இருக்க இனி இது வேலைக்கு ஆகாதுன்னு பாண்டியனே போன் எடுக்கிறாரு. உடனே அவர் கைக்கிட்ட வந்து மாமா மாமா வேண்டாம் மாமா, மாமா மாமா வேணாம் மாமா, ஐயோ ஏங்க வேணான்னு சொல்லுங்களேன் அத்தை அப்படின்னு மயில துடியா துடிச்சிக்கிட்டு இருக்க சோஃபாவில் ஜாலியா உட்காந்து மொபைல் பார்த்துட்டு இருக்க மாணிக்கம் மொபைல் ரிங் ஆகுறத பார்த்து அப்படியே டப்புன்னு நிமிர்ந்து உட்காந்து, அட சம்மந்தி அப்படின்னு காலை அட்டன் பண்றவரு குட் மார்னிங் சம்மந்திங்கிறாரு. ஆ நீங்களும் உங்க சம்சாரமும் கிளம்பி உடனே வீட்டுக்கு வாங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல இங்க மயிலு அதே நாடகத்தை தான் தொடர்ந்துட்டு இருக்காங்க. என்ன சம்மந்தி ஏதாவது விசேஷமா அப்படின்னு மாணிக்கம் கேட்க மயில ஒரு பார்வை பார்த்துட்டு ஆ கிளம்பி வாங்க நேரடியா சொல்றேங்கிறாரு பாண்டியன். ஆ சஸ்பென்ஸ் எல்லாம் வைக்கிறீங்களே, மயிலு ஒருவேளை எதுவும் பிரெக்னண்டா இருக்காளா, அதை சொல்லதான் கூப்பிடுறீங்களா அப்படின்னு மாணிக்கம் ஜாலியா கேட்டுட்டு இருக்க இங்க கடுப்பு மறைச்சிட்டு நின்னுட்டு இருக்காரு பாண்டியன். கிளம்பி வீட்டுக்கு வர்றீங்களா அப்படின்னு அவரு ரெகுலரா பேசுற தோரணையில சொல்ல ஆ அப்படின்னு மாணிக்கம் பார்த்துட்டு இருக்க காலை கட் பண்ணி வச்சிடுறாரு பாண்டியன். உடனே மயிலு பயங்கரமா அழுது, ஐயோ மாமா மாமா எங்க அப்பா அம்மா பாவம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அடா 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 ஏமா உங்க அப்பா அம்மா பாவம், நாங்கெல்லாம் பொல்லாதவங்க அப்படியா சொல்ல வர்ற அப்படின்னு கோமதி கேட்க, ஐயோ அத்தை நான் அப்படிலாம் சொல்லல அத்தை. மாமா மாமா இங்க நடந்தது நமக்குள்ள இருக்கட்டும் மாமா, அப்பா அம்மா அவங்க கிட்ட எதுவும் சொல்ல வேணாம் மாமா, எதுவா இருந்தாலும் நீங்க என்ன கேளுங்க, என்னை என்ன வேணாலும் தண்டிங்க, ஆனா அவங்க பாவம் மாமா, வேணாம் மாமா சொல்றத கேளுங்க மாமா அப்படின்னு மயிலு கெஞ்சிட்டு இருக்காங்க. நமக்கே படு எரிச்சலா தான் இருக்கு. அதை விட மயிலு போடுற ஆயிரத்தி எட்டு மாமாவையும் சொல்ல வேண்டியதா இருக்கு. அநேகமா இந்த எபிசோடோட அந்த எரிச்சலோட்டுற புலம்பெல்லாம் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். தயவுசெய்து என்னை மன்னிச்சிடுங்க. உடனே சோஃபால இருந்து எழுந்திருக்கிற மாணிக்கம் பாக்கியம் பாக்கியம் அப்படின்னு கூப்பிட என்னையான்னு சவுண்டு வருது. இங்க வா பாக்கியம் அப்படின்னு அவரு கூப்பிட, என்னையா எதுக்கு இப்படி பரபரப்பா கூப்பிட்டுட்டு இருக்கிற?
அப்படின்னு கேட்டுட்டு எரிச்சலும் தென்னாவட்டமா வந்து நிக்கிறாங்க பாக்யம். சம்மந்தி ஃபோன் பண்ணியிருந்தாரு, நம்ம ரெண்டு பேரையும் உடனே வீட்டுக்கு வர சொல்லி இருக்காரு அப்படின்னு மாணிக்கம் சொல்ல எதுக்குன்னு கேக்குறாங்க பாக்யம். தெரியல பாக்யம், அவர் பேசுறத வச்சு பார்த்தா மயில் உண்டாயிருக்கான்னு எனக்கு தோணுது அப்படின்னு மாணிக்கம் இட்டுக்கட்ட சம்மந்தி அப்படியா சொன்னாருன்னு கேக்குறாங்க பாக்யம். அப்படி சொல்லல, ஆனா எனக்கு என்னமோ தோணுது அப்படின்னு மாணிக்கம் சொல்ல, இரியா நான் மயிலுக்கு முத ஒரு ஃபோன் பண்ணி கேக்குறேன் அப்படின்னு பாக்யம் சொல்ல எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு சந்தோஷமா சொல்லணும்னு நினைச்சிருப்பாங்க. அதுல நீ மயிலுக்கு வேற ஃபோன் பண்ணி கேப்பியா? எதா இருந்தாலும் நேரடியா நாமளே போய் தெரிஞ்சுக்கலாம், சீக்கிரம் போய் கிளம்பு, நானும் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன் ஆ அப்படின்னு ரொம்ப கியூரியஸா சொல்லிட்டு தயாராகிறதுக்கு ஓடுறாரு மாணிக்கம். பாக்கியத்துக்கு ஒரு நிமிஷம் வேற ஏதோ யோசனையா இருந்தாலும் சரியாயிருச்சு. கடவுளே, இந்த மனுஷன் சொல்ற மாதிரி ஏதாவது இருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், மயிலோட வாழ்க்கையில இருக்க குழப்பத்துக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைச்சிடும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அவங்களும் ரெடி ஆகிறதுக்கு போறாங்க. எப்படியும் சில மணி நேரம் எடுக்கும். ரெண்டு பேரும் முகத்துல அரைஞ்சு பவுடர் ஏத்தணும், ஏகப்பட்ட மேக்கப் போடணும். இங்க பாண்டியன் வீட்டுல இத பாரு, இனிமே பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்ல, முடிக்கிறதுக்கு தான் அவங்கள இங்க வர சொல்லி இருக்காருங்கிறாங்க கோமதி. உடனே மயிலு நடுங்குற நாடகத்தை தொடர்ந்துட்டு இருக்காங்க. கோமதி, அவங்க வர்ற வரைக்கும் யாரும் இந்த விஷயமா ஒரு வார்த்தை கூட பேச வேணாம், புரியுதா? போய் அவங்க அவங்க வேலையை பாருங்க அப்படின்னு பாண்டியன் அங்கிருந்து திரும்ப உடனே ஆரம்பிச்சிடுறாங்க மாமா பாட்டை. நான் சொல்றதை கேளுங்கன்னு அவரை கெஞ்ச அவரு போயிடுறாரு. அடுத்து சரவணன் கிட்ட திரும்பி நீங்களாவது சொல்லுங்க மாமான்னு சரவணனை கெஞ்சிட்டு இருக்காங்க. அடுத்து கோமதி பக்கம் திரும்ப அரசி இவ மேல ஒரு கண்ணு வையி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்ப அத்தை நான் சொல்றதை கேளுங்கன்னு அடிக்குரல்ல கெஞ்சிக்கிட்டு ஓடுறாங்க மயிலு. அடுத்து மாமா மாமா நீங்களாவது சொல்லுங்க மாமா, நீங்க சொல்லுங்க மாமான்னு சரவண உயிரை எடுக்கிறாங்க மயிலு. ஐயோ சாமி, இதுக்கு மேலே என்னால உன்னோட நாடகத்தை பார்க்க முடியாது, ஆளை விடுறா அப்படின்னு சரவணன் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. மயிலு மட்டும் தனியா நின்னு பயங்கரமா அழுதுட்டு இருக்க எதிர் வீட்டுல இருந்து பாட்டி மெதுவா வந்து பாக்குறாங்க. என்ன வீட்டுக்குள்ள இருந்து ஒருத்தரையுமே காணோம், இவ்வளவு அமைதியா இருக்கேன்னு அவங்க பாத்துட்டு இருக்காங்க. மாரியும் வடிவும் மார்க்கெட் போயிட்டு வர்றாங்க போல இருக்கு. ஆனா அவங்கள பார்த்தா ஏதோ கல்யாணத்துக்கு போயிட்டு வர்ற மாதிரி தான் இருக்கு. காய்கறி விற்கிற விலைக்கு பேசாம சிக்கன் மட்டனை வாங்கி சமைச்சிடலாம் போல இருக்கு. இல்லக்கா அப்படின்னு மாறி கேட்க, ஆமா வடிவு என்ன விலை விக்குது அப்படிங்கிற வடிவு அத்தை நிக்கிறத பார்த்துட்டு நீங்க என்னத்த இங்க நிக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. கோமதி வீட்டுல ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேம்மா அப்படின்னு பாட்டி சொல்ல ரெண்டு பேரும் அந்த பக்கம் பார்த்துடுறாங்க. எப்படி சொல்றீங்க அப்படின்னு மாறி கேட்க, நீங்களே பாருங்க, விடிஞ்சு இம்புட்டு நேரம் ஆச்சுல்ல, வாச தெளிச்சு கோலம் கூட போடலையே அப்படின்னு பாட்டி ரொம்ப கவலையோட சொல்ல, ஏன் அத்தை நான் வேணா போய் வாசல் தெளிச்சு கோலம் போட்டுட்டு வரட்டுமா அப்படின்னு குறும்பா கேக்குறாங்க மாரி. இவ ஒருத்தி நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், இவ புரிஞ்சுக்காம பேசுற பாருன்னு பாட்டி பாக்க, இல்ல அதுதான் உங்க வருத்தம்னா போய் தீர்த்து வைக்கலாமேன்னு தான் அதான் பார்த்தேங்கிறாங்க மாரி. நீ ஒன்னும் தீர்த்து வைக்க வேண்டாம், நானும் விடிஞ்சதுல இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கேன், யாருமே வீட்டை விட்டு வெளியே வரவே இல்லை, அப்படின்னு பாட்டி சொல்ல வடிவு கொஞ்சம் யோசனையும் கவலையுமா பார்த்துட்டு இருக்காங்க. இருக்கணும் இல்ல, அதுக்குதான் தானாடா விட்டாலும் தன்னோட சதையாடுன்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் அங்கேயே பார்த்துட்டு இருக்க கோமதி புருஷனும் கடைக்கு போன மாதிரி தெரியல. அப்பப்ப அழற சத்தமும் கத்துற சத்தமும் கேட்டுக்கிட்டே இருக்குன்னு பாட்டி சொல்ல மாரியும் வடிவும் ஒன்னும் புரியாம குழப்பமா ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. யார் கத்துறாங்க, யார் அழறாங்க அப்படின்னு எனக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை அப்படின்னு காந்திமதி சொல்றாங்க. அத்தை, நேத்து ராத்திரி கூட அங்க ரொம்ப நேரமா லைட் எரிஞ்சது, நான் தண்ணி குடிக்க வரும்போது பாத்தேங்கிறாங்க வடிவு. அப்ப ஏதோ பிரச்சனை தாம்மா, ஆனா என்ன பிரச்சனையா இருக்கும்னு தான் தெரியல அப்படின்னு காந்திமதி கலக்கத்தோட சொல்றாங்க. தெரியலையே அத்தை அப்படின்னு வடிவு சொல்ல, இந்த பையன் பழனி அங்க இருந்தாலாவது என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு கேட்கலாம், இப்ப அவனும் அங்க இல்ல அப்படின்னு புலம்பிட்டு காந்திமதி எட்டி எட்டி பாக்குறாங்க. இவங்க ரெண்டு பேருமே தலையை நீட்டி பாக்குறாங்க, ஏதோ இங்க இருந்து எல்லாம் தெரிஞ்சிடுற மாதிரி. யாருக்காவது ஏதாவது உடம்பு கிடம்பு சரியில்லாம போயிருக்குமோ அப்படின்னு காந்திமதி பார்வையை அங்கேயே வச்சுட்டு கேட்க, ஏன் த அப்படின்னா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருப்பாங்கல்ல, இந்நேரம் வரைக்கும் வீட்லயே உட்கார்ந்துருப்பாங்களா அப்படின்னு மாறி கேட்க, அப்படின்னா என்ன பிரச்சனையா இருக்கும்னு பாட்டி ரொம்ப கலங்கி பாக்குறாங்க. ஏ ஏமா வடிவு, நான் வேணா போய் பார்த்துட்டு வந்துடட்டுமா அப்படின்னு பாட்டி கேட்க, அத்தை அன்னைக்குதான் உங்களை உங்க பொண்ணு அந்த பேச்சு பேசினாலே, அதுக்கப்புறமா அந்த வீட்டுக்கு போவீங்களா அப்படின்னு வடிவு சொல்ல, ஐயோ அதெல்லாம் ஒரு பேச்சாமா, கோபத்துல பேசுறதெல்லாம் கணக்குல வச்சுக்க முடியாது அப்படின்னு மகளை விட்டு கொடுக்காம பேசுறாங்க பாட்டி. நீங்க ஏதோ ஒரு பாசத்துல அங்க போவீங்க, அப்புறம் கோமதி ஏதாவது சொல்லிட்டானா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு மாறி கேட்க, ஆஹா அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாமா அப்படின்னு காந்திமதி போறதுக்கு தயாராகிறாங்க. இல்ல அத்த, நீங்க ஒன்னும் அங்கெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு வடிவு சொல்ல, அப்ப அங்க என்ன பிரச்சனை நடக்குதுன்னு எப்படிமா தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு வெக்ஸாயி கேக்குறாங்க காந்திமதி. இங்க பாருங்க, வீடுன்னா ஆயிரம் பிரச்சனை வரதான் செய்யும், அத அவங்களே பேசி அவங்களுக்குள்ளேயே சரி பண்ணிக்குவாங்க அப்படின்னு வடிவு சொல்ல பாட்டிக்கு இருப்பு கொள்ளல அப்படியே தவிக்கிறாங்க. ஐயோ என்னால முடியலையே, இது சாதாரண பிரச்சனை மாதிரி தெரியலம்மா, பெரிய பிரச்சனை மாதிரி தான் எனக்கு தோணுது அப்படின்னு அவங்க புலம்பி தீக்க, அத்தை அப்படிலாம் ஒண்ணும் இருக்காது, நீங்க இந்த வெயில்ல நிக்காம உள்ளர வாங்கங்கிறாங்க மாறி. வாங்கக்கான்னு வடிவுகிட்ட சொல்லிட்டு வாங்கத்தன்னு பாட்டியோட கையை பிடிச்சி உள்ளர கூட்டிட்டு போறாங்க மாறி. பாட்டியும் மனசே இல்லாம திரும்பி திரும்பி பார்த்துட்டு நிக்க வாங்கன்னு அவங்க கையை பிடிச்சி மாறி கூட்டிட்டு போயிடுறாங்க. ஆனா வடிவுக்கு உள்ளர போக மனசு வரல. எதிர்வேட்டியே பார்த்துக்கிட்டு, ராஜுக்கு ஏதாவது பிரச்சனையா இருக்குமா? இல்ல இல்ல அப்படிலாம் இருக்காது அப்படின்னு பெருமூச்சு விட்டு அவங்க மனசை அவங்களே தேத்திக்கிட்டு உள்ளர போறாங்க வடிவு. ரூமோட கதவை சாத்தி வச்சதுனால மயில் இப்ப ரூம்குள்ள போறதுக்கு வழி இல்ல. பாண்டியன் சோஃபால உட்கார்ந்துருக்க அதே சோஃபாவில அடுத்த கார்னர்ல உட்கார்ந்துருக்காரு சரவணன். அரசி நின்னுட்டு இருக்க செவுத்துக்கு முட்டு கொடுத்து நிக்கிறாங்க மயிலு. கோமதி இன்னொரு சேர்ல தலையில கைய வச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க. அப்போ கார் ஒண்ணு சர்ருன்னு வந்து நிக்குது. அதுல இருந்து ஒரு லேடி இறங்க, மேடம் எப்ப கிளம்புறோன்னு டிரைவர் கேக்குறாரு. ஆ எல்லா பஞ்சாயத்தும் முடியிற வரைக்கும் நான் இங்க இருந்து கிளம்புறதா இல்ல, நீ கார் எடுத்துக்கிட்டு கிளம்பு அப்படின்னு ஸ்டைலா சொல்லிட்டு விரிஞ்சிருக்கிற முடிய அள்ளி கொண்ட போட்டுட்டு இருக்காங்க குழலி. சரிங்க மேடம்னு அவர் கிளம்பிடுறாரு. எடுத்து சொருகிட்டு உள்ளர வர்றாங்க குழலி. தம்பி அப்படின்னு கத்திக்கிட்டே அவங்க சரவணன் கிட்ட வர, அக்கா எல்லா விஷயத்தையும் அம்மா சொன்னுச்சான அரசி கேட்க, சொல்லுச்சு சொல்லுச்சுடி, எல்லாத்தையும் சொல்லுச்சு, எல்லாத்தையும் கேட்ட உடனே எனக்கு அப்படியே மூச்சே நின்னு போச்சு அப்படின்னு குழலி பேசிட்டு இருக்க, ஐயோ இவ வேற வந்துட்டாளா, இவகிட்ட ஈடு கொடுக்க முடியாதுன்ற மாதிரி மயிலு திக்குன்னு பாத்துக்கிட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்பா நமக்கு சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் வந்துருச்சுங்கிற மாதிரி கோமதி கொஞ்சம் நிமிர்ந்து உட்கார்றாங்க. போனை வச்ச கையோட அப்படியே இங்க வந்துட்டேன், என் பிள்ளைக்கு சோறு கூட ஊட்டல, ஐயோ டேய் அப்படின்னு சரவணனோட முகத்தை வந்து கையில எடுக்கிறாங்க குழலி. டேய் என்னடா என்னடா இது, ஊருக்கே நல்லவனா இருந்தியேடா, உன் வாழ்க்கையை எல்லாரும் சேர்ந்து கெடுத்துட்டாங்கல்ல, ஐயோ கடவுளே உனக்கு எப்படிடா ஆறுதல் சொல்றது, இப்படிப்பட்ட மனுஷங்கள்லாம் இருப்பாங்களா, படுபாவிங்க பாவிங்க, மொத்த குடும்பமும் ஓவரா நல்லவங்களா இருக்கிறப்பவே எனக்கு சந்தேகம் வந்தது அப்படின்னு குழலி சொல்லிக்கிட்டு இருக்க பாண்டியனும் நிமிர்ந்து மகளை பாக்குறாரு. நம்ம இதெல்லாம் கூட கவனிக்கவே இல்லையே, இத புள்ள கூட கவனிச்சிருக்குதுன்ற மாதிரி இருக்க அவரோட பார்வை. ஐயோ இனி பிரச்சனை என்ன ஆகுமோ தெரியலையேன்ற மாதிரி மயிலு பயத்தோட பாத்துட்டு இருக்காங்க. அம்மாக்காரி அப்பங்காரன் மகக்காரின்னு குரல் அப்படியே தேனை தடவி குழஞ்சி குழஞ்சி பேசுனாங்கல்ல, அப்பவே நான் சந்தேகப்பட்டிருக்கணும், நம்மள மாதிரியே எல்லாருமே நல்லவங்களா இருப்பாங்கன்னு நம்பணும்ல, அதான் நம்மளோட தப்பு அப்படின்னு குழலி சொல்லிட்டு இருக்க பாண்டியன் கொஞ்சம் சங்கடத்தோட குழலின்னு கூப்பிடுறாரு. அப்பா அப்படின்னு குழலி கத்துற கத்துல பாண்டியன் படக்குன்னு வாயை முடிக்கிறாரு. நல்ல குடும்பம் நல்ல குடும்பம்னு சொன்னீங்கல்லப்பா, உலக மகா களவாணி குடும்பம் அல்ல இருக்கு அப்படின்னு குழலி கத்த பாண்டியன் கிட்ட பதில் எதுவுமே இல்ல. மயிலு புதுசா அழுகைக்கு ரெடி ஆயிட்டு இருக்க, இப்படி போய் புதக்குழியில விழுந்துட்டோமேப்பா அப்படின்னு குழலி கத்திக்கிட்டு இருக்க, குழலி கொஞ்சம் அமைதியா இருப்பாங்கிறாரு பாண்டியன். அப்பா என்ன எதுக்குப்பா அதட்டுறீங்க அப்படின்னு குழலி அவர் அதட்ட, ஐயோ இவகிட்ட பேச முடியாது என்ன திரும்பிக்கிறாரு. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் உங்க அருமை மருமகளை பத்தி சொன்னா உங்களுக்கு கோபம் வருதா அப்படின்னு குழலி கத்த, ஐயோ இவளுக்கு ஏன் புரியவே மாட்டேங்குது, எதுக்கு இதை கத்தி பெருசாக்கணும்ன்ற மாதிரி பாண்டியன் பாக்குறாரு. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, எங்க அவ, எங்க போனா அவ அப்படின்னு கத்திக்கிட்டே இடுப்பு சிலையை இழுத்து டைட்டா சொருகுறாங்க குழலி. அப்படி அவங்க சுத்தி பார்க்க மயில் அங்க அழுதுட்டு நிக்கிறது தெரியுது. வேகமா பக்கத்துல வந்து, ஏய் என்ன பண்றதெல்லாம் பண்ணிட்டு செவுத்துல பள்ளி மாதிரி ஒட்டிட்டு இருக்கியா நீ அப்படின்னு குழலி கத்த, ஐயோ அக்கா அடிச்சிட போகுதுங்கிற மாதிரி சரவணன் கொஞ்சம் பயத்தோட பாக்குறாரு. மயிலு அதே அழுகு நாடகத்தை கண்டினியூ பண்றாங்க. மனுஷியா நீ எல்லாம் குழந்தை விஷயத்துல எவ்வளவு பொய் சொல்லுவாளா, அதுவும் கட்டுன புருஷங்கிட்ட அவன் மனசுல எவ்வளவு ஆசைய வளர்த்து வச்சிருந்திருப்பான், என் தம்பிய சில்லு சில்லா உடைச்சிட்டியடி பாவி அப்படின்னு குழலி கத்த, அப்பவும் மயிலு தைரியமா, அண்ணி குழந்தை விஷயத்துல நான் பொய் சொல்லலைங்கிறாங்க. ஏய் மூஞ்சல பேத்துருவேன் பாத்துக்கன்னு குழலி சொல்ல, சத்தியமா உங்க மேல சத்தியமா நான் பொய் சொல்லலன்னு சொல்லிக்கிட்டே குழலி தலையில கைய வைக்க வர்றாங்க மயிலு. ஏய் எடு கைய எடு கைய, எதுக்கு நீ பொய் சத்தியம் பண்ணி நான் தலை வெடிச்சு சாகிறதுக்கா? அப்புறம் என் பிள்ளைய யாரு காப்பாத்துறது? யாரு நீயா? ஐயோ எம்மா உன்னை நம்பிலாம் ஒரு நாளும் என் பிள்ளைய விட மாட்டேம்மா, அவளையும் உன்னைய மாதிரியே வளர்த்து வைப்ப அப்படின்னு குழலி வாய்க்கு வந்ததெல்லாம் அள்ளி வீசிக்கிட்டு இருக்காங்க. அண்ணி நான் என்ன சொன்னேன்னே தெரியாம அப்படின்னு மயிலு பேச, ஏய் வாயை மூடிடு, படிப்பு வயசு எல்லாத்துலயும் பொய் சொல்லி வச்சிருக்க அப்படின்னு குழலி கத்த மயிலு இல்லைன்னு அழுதுகிட்டே தலையாட்டிக்கிட்டு வாயில கைய வச்சுக்கிறாங்க. குழலி எவ்வளோ பெரிய சண்டைக்காரின்னு தெரிஞ்சும் மயில அசராம பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டு இருக்கேன்னு பாண்டியன், கோமதி, அரசி, சரவணன் நாலு பேரும் அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து மயிலோட பேரண்ட்ஸ் வர போறாங்க. அதுங்களும் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது, பயங்கர ஃப்ராடுங்க, பேட்டை ரவுடின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.